வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக உங்களுக்கு மற்றொரு முறை என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நான் பழைய பழைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதாவது வெளிச்சத்துக்கு வராத பல பழைய கோயில்களை உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறதாங்க இந்த சேனலோட நோக்கம். சரி, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
நமது சேனலின் நோக்கத்திற்கேற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் அருள்மிகு வஞ்சுளவள்ளி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், அதாவது மிக பிரபலமாக கல்கருடன் கோயில் என வழங்கப்படும் நாச்சியார் கோயில் சீனிவாச பெருமாள் திருக்கோயிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் மிகவும் பழமையானதாக அமைந்திருக்கும் நமது திருப்பதியினை போலவே காணப்படும் ஒரு அழகிய பெருமாள் கோயிலுங்க. அதாவது அப்பன் பெருமாள் அல்லது அருள்மிகு வெங்கடாஜலபதி திருக்கோயில் என அழைக்கப்படுகிறது. மிக அழகிய திருக்கோயிலுங்க, மிக பழமையானதாகவே காணப்படுகிறது. ஒரே ஒரு வருத்தம் தாங்க, பக்தர்களின் வருகை என்பது இந்த கோயிலில் இல்லவே இல்லைங்க. பெருமாளுக்கே உரித்தான புரட்டாசி சனிக்கிழமைகள், வைகுண்ட ஏகாதசி மற்றும் ஒவ்வொரு ஆவணி மாதமும் நடைபெறும் ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சிரவள்ளி தாயார் திருமண நிகழ்வை தவிர ஏனைய நாட்களில் பக்தர்களின் அறுவை என்பது அறவே கிடையாதுங்க. சுமார் 12-13 வருடங்களுக்கு முன்னால் கும்பாபிஷேகம் கண்ட இத்திருக்கோயிலானது தற்பொழுது அதுபோன்ற நிலையில் இல்லாமல் ஓரளவு சிதிலமடைந்ததாகவே காணப்படுகிறதுங்க. கடந்த சில வருடங்களாக வைகுண்ட ஏகாதசியின் போது புறப்பாடு செய்யும் அந்த புறப்பாடு, அதாவது பெருமாளின் வீதி உலாவும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் நாச்சியார் கோயிலின் உப கோயிலாக விளங்குகிறதுங்க. இத்திருக்கோயிலில் தாயாருக்கு என்று ஒரு தனி சந்நிதி கிடையாது. திருப்பதியில் எவ்வாறு அருள்மிகு வெங்கடேச பெருமான் சன்னதி மட்டும் இருக்கிறதோ அதுபோல் இங்கு வெங்கடேச பெருமான் அல்லது அப்பன் பெருமாள் என அழைக்கப்படும் பெருமாளுக்கு மட்டுமே தனி சன்னதி அமைந்திருக்கிறது. நின்ற திருக்கோலத்தில் மிக அழகிய பெருமாளாக நமக்கெல்லாம் அருட்காட்சி கொடுக்கிறார் இந்த வெங்கடேச பெருமான். இத்திருக்கோயிலுக்கு எங்கள் VilvaThulasi குழுவானது கடந்த 2-3 தினங்களுக்கு முன்னர் தனுர் மாத பூஜையில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்த பொழுது இந்த காணொளியானது படமாக்கப்பட்டது. மிக அழகிய திருக்கோயிலாக ஒரு காலத்தில் இருந்திருக்க வேண்டும். ஏன் இப்பொழுதும் அழகாகத்தான் இருக்கிறது. ஆனால் பராமரிப்பு என்பது சற்று குறைவாக காணப்படுகிறது. நாங்கள் சென்ற அன்று அந்த தனுர்மாச பூஜையின் அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதை தங்களுக்கு காணிக்கையாக்குகிறோம்.
श्रियं वाजय मे कुले मातरं पद्ममालिनी आवसृगन्धचित्राणि शुक्ले शपथ मे गृहे निजदेवी मातरग्ं श्रियं वाजय मे कुले आत्रां पुष्करणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मी जातवेदो महामहात्तां महावजगादवेदो लक्ष्मीर्मणपगामिनी तस्यां हिरण्यं विन्देयं कामस्वं पुरुषार्थम् अश्वपूर्वां मृदमध्याम् अस्तिनाथप्रबोधिनीं श्रियं देवी।
அபிஷேக ஆராதனைகள் முடிந்து வெளியே வந்த அந்த பட்டாச்சாரியாரிடம் அக்கோயிலின் தல சிறப்புகளை விளக்குமாறு வேண்டவே அவரும் அக்கோயிலின் சிறப்புகளை விளக்கினார்.
ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். நாராயண பிதாயஸ்ய மாதா ஜாவே ஹரிப்ரியா பிருக்வாதி முனியபுத்ரா தஸ்மை ஸ்ரீ விகனசே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ விகனச மகாகுரவே நமஹ. நமது ஆலயம் ஆனது வெங்கடேச பெருமாள் என்று சொல்லக்கூடிய அப்பன் பெருமாள். இந்த ஆலயமானது நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சுளவள்ளி நாச்சியார் கோவிலுடைய உப கோவிலாக ஸ்ரீ வெங்கடேச அப்பன் பெருமாள் என்று சொல்லக்கூடிய இந்த பெருமாள் சன்னதி. இந்த இடமானது சமத்தனார்குடி என்று நாச்சியார் கோவில் ஆகாசமாரியன் கோவிலிருந்து ஒரு அரை பல்லாங்கில் சமத்தனார்குடி அப்படிங்கிற ஊர்கிட்ட வெங்கடேச பெருமாள் அப்பன் பெருமாள் இந்த பெருமாள் கோவில். இந்த பெருமாள் ஒரே பெருமாள் தான். திருப்பதி வெங்கடேச பெருமாள் வெங்கடாஜலபதி பெருமாள் ஒரே பெருமாள் தான். தாயார் சன்னதி கிடையாது. இந்த கோவிலேயே தாயாரே கிடையாது, பெருமாள் மட்டும்தான். அப்பன் பெருமாள்னு பேர். இந்த பெருமாள் அப்பன் பெருமாள்னு வர காரணம் என்னென்னா, நாச்சியார் கோவிலில் இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமாள் ஒரு தாயார் வந்து வஞ்சுளவள்ளி தாயார். வஞ்சுளவள்ளி தாயாருக்கு அப்பா அம்மாவாக சித்தநாதர் சிவன் கோவில் இருக்கக்கூடிய சிவன் தான் அப்பன், அவள் தான் அப்பாவும் அம்மாவும் அவள் தான் இருந்து அவள் நடத்தி வைக்கிறாள். இந்த பெருமாளுக்கு அப்பா இல்லாத காரணத்தினால இந்த பெருமாளே அப்பன் அப்பாவாக இருந்து அப்பன் பெருமாளாக இந்த பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அந்த திருக்கல்யாணமானது ஆவணி மாதம் வரும். ஆவணி விசாக நட்சத்திரம். அப்போ அந்த சமயத்தில் இந்த பெருமாள்கிட்டேருந்து சீர்வரிசை எடுத்துன்னு போகணும் அப்படிங்கிறதுனால அந்த பெருமாளும் தாயாரும் இங்கேருந்து வந்து இங்கேருந்து சீர்வரிசை எடுத்துன்னு போகிறது ஐதீகம் உண்டு. இது ரொம்ப விசேஷமான பெருமாள், ஒரே பெருமாள் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் மாரி. இந்த பெருமாள் சன்னதியில் ஆலயங்களில் பிரகாரத்தில் பரிவார தேவதைகள்லாம் இருக்குது. அதில் வந்து விஸ்வக்ஷேனர் முதல்ல சைவ ஆகமத்தில் எப்படி முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு பூஜையெல்லாம் ஆரம்பிக்கிறோமோ, வைகானச ஆகமத்தில் வைணவ ஆகமத்தில் முதல் முதலாக விஸ்வக்ஷேனர் என்று சொல்லக்கூடிய பூஜையை ஆரம்பிச்சுட்டு தான் வைகானச பூஜையில் வைணவ ஆகமத்தில் ஆரம்பிக்கிறது. பக்கத்தில் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் உடையவர் பக்கத்தில், அது பிரகாரத்தில் பெருமாளுக்கு நேராக எப்போதும் போல் கருட பகவான், அதற்கு வடக்க பார்த்து நரசிம்மரும் கருடனும், குபேர நரசிம்மர் கருடன். அதாவது எல்லா கோவிலையும் நரசிம்மர்னு தனியாக இருக்கும், இல்லை யோகத்தில் உட்காந்துட்டு இருப்பார் நிற்பார், கருட பகவான் தனியாக இருப்பார். இங்கே எப்படின்னா நரசிம்மர் வந்து கருடனை அணைச்சாப்புல ஒரு வலது கையால் தோளில் அணைச்சாப்புல இங்கே குபேர கருடன் நரசிம்மர் அப்படின்னு இங்கே இருக்க தனி சன்னதியாக. அடுத்தது தெற்க பார்த்து ஆஞ்சநேய பகவான் இருக்கு. விசேஷமான இந்த சன்னதி இங்கே நடக்கிறது. இங்கே வந்து ஒரு கால பூஜையாக ஒரு கால திட்ட பூஜை நடந்துட்டு இருக்கு. இதற்கு பல பேர்லாம் கைங்கரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா. இந்த யூடியூப் சேனல் மூலயமா பார்க்குறவா வந்து இந்த பெருமாளை சேவிக்கணும். வந்து எல்லாரும் இந்த பெருமாள் திருப்பதி போக முடியாதவா இந்த பெருமாளை சேவிக்கலாம். நம்ம பெருமாளுக்கு அப்பன் பெருமாளாக இருக்க ரொம்ப விசேஷமான பெருமாள். பிரார்த்தனை பண்ணிக்க எல்லாருக்கும் காரியங்கள்லாம் பூர்த்தியாகும். ரொம்ப விசேஷமான பெருமாள் வெங்கடேச பெருமாள், அப்பன் பெருமாள்னு பேர். சமத்தனார்குடி கிட்ட இருக்கு, நாச்சியார் கோயில் கிட்ட. மங்களானி பவந்து ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நதயே நதயேத்தினான் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
அதாவது நீங்கள் புதிய கோயில்களை கட்டணுங்கிறது கிடையாது. இதே மாதிரி பழைய கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும், கண்டிப்பாக வரணுங்க. கோயில்களுக்கு ஒரு சிறு உதவி, அதாவது ஒரு வேளை விளக்கு எறிவதற்கு நீங்கள் வந்து உதவி செய்தாலே போதும். இந்த கோயில் மட்டும் வெளிச்சத்துக்கு வராதுங்க. இந்த கோயில் பணிபுரியும் பணியாளர்களின் வீடுகளில் அடுப்பும் எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி பழைய கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும். வந்து இறைவனை மனமுருக வேண்டுங்கள், வாருங்கள், வரம் பெறுங்கள், வேண்டுங்கள். மீண்டும் ஒரு கோயிலில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.